நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னாக்கா, வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த வேத வியாசர் இருக்கார்ல, அவர் எழுதின இந்த புராணம் இதிகாசம் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா பொய். பொய்னா பொய் இல்லை, உண்மைதான். ஆனால் வந்து அது வந்து பார்த்திங்கனாக்கா உண்மையை தெரிவிக்காது, அது மெகா சீரியல் மாதிரி போயிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுதான்
மறைப்பொருள் வந்து ஏன் எல்லா சித்தர்களுமே வள்ளலார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறைப்பொருளாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் வந்து பார்த்திங்கன்னா பச்சை திரை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திரை, அந்த மாதிரி திரை திரைன்னு சொல்லிட்டு அவர் மறைப்பொருளாக தான் சொல்கிறாரு. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வேத வியாசர்னு இருக்கார் பார்த்தீங்களா, அவரு கூட வந்து பார்த்திங்கனாக்கா புராணம் இதிகாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறைப்பொருளாக தான் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு, அதாவது அனுமனை காமிச்சிருப்பாங்க. பிராணன் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ராமனை காமிச்சிருப்பாங்க. அதுக்கு அபானன் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மணன், இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா சீதா, சரிங்களா. இன்னொரு இடத்துல வந்து திருமூலரும் அதே மாதிரி தான் சொல்கிறாரு. இது வந்து இந்த மனம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாடு மாதிரி, சரிங்களா. அது ஒழுங்குபடுத்தும் போது அது வந்து பார்த்திங்கன்னா நந்தியாக மாறுது, சரிங்களா. இந்த மனசு தான் வந்து வெளியே திரிஞ்சு பஞ்ச புலனோட ஐம்புலனோட சுற்றினாக்கா இது பேர் மாடு. அது உள்முகமாக ஆன்மாவோட சேர்ந்துருக்கும் போது அது வந்து பார்த்திங்கனாக்கா நந்தியாக மாறும். இந்த மாதிரி எல்லாமே மறைப்பொருளாக தான் இருக்குது. இது ஏன் மறைப்பொருளாக இருக்குன்றது நம்ம அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நந்தி அருளாலே நாதனை நாடினேன்ற மாதிரி சொல்லுவார். நந்தி இல்லாமல் ஒன்றுமே வேலையாகாது, மனசு இல்லாமல் ஒன்றுமே வேலையாகாது. இது பார்த்திங்கன்னா மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. அப்போ மனம் செம்மையாகிற வரலும் மந்திரம் தேவை, சரிங்களா. ரெண்டாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதே மாதிரி மனம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு போதுன்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே மனத்தை சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. மரணமில்லா பெருவாழ்வும் மனதை சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. நன்றி.